அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் ஒரு துவா பார்க்க இருக்கிறோம், ஒரு சூரா பார்க்க இருக்கிறோம். அது பல்வேறு விதமான நன்மைகளை தாங்கி நிற்கிறது. குறிப்பாக இன்னைக்கு நோயும் பல்வேறு விதமான உடல் ரீதியான உபாதைகளும் அதிகமாக இருக்கக்கூடிய காலம். ஆரோக்கியத்தை தேடி நாலாபுரத்திலும் மக்கள் அங்குமிங்கும் தேடக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த சூறாவிலே அல்லாஹ் அவ்வளவு பெரிய நிவாரணத்தை வைத்திருக்கிறான். அது என்ன சூறா, அதனுடைய பலன் என்ன, என்னென்ன மாதிரியான நோய்களுக்கெல்லாம் அந்த சூறாவிலே நிவாரணம் இருக்கிறது என்பதை பற்றித்தான் இந்த காணொலியிலே நாம் பார்க்க இருக்கிறோம். முழுமையாக இறுதி வரை காணொலியை பாருங்கள். நான் சதகத்துல்லா பாக்கவி இன்று மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு எந்த மாதிரியான துவா மற்றும் சூறாக்கள் தேவைப்படுகிறது, எந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பாக்கிலே பாக்ஸிலே நீங்கள் பதிவு செய்யுங்கள். அது சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு தருகிறோம். வல்ல அல்லாஹினுடைய அறப்பெரும் கிருபையினாலே நாம் எல்லோரும் மனனம் செய்திருக்கக்கூடிய ஒரு சூறா, ரொம்பவும் படிப்பதற்கும் ஓதுவதற்கும் எளிமையான இலகுவான ஒரு சூறா. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தெரிந்திருக்கிறோம் அந்த சூறாவை, வேறொன்றும் இல்லை. அதுதான் சூரத்துல் ஃபாத்திஹா, அல்ஹம்து சூரா என்று சொல்லுகிறோமே அதுதான். ஏழு வசனங்களை கொண்ட ஒரு சூறா இது. ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதுகிறோம். சொல்லப்போனால் அந்த சூறா ஓதாமல் தொழுகையே இல்லை. எந்த தொழுகையாகட்டும், ஃபரது, சுன்னத்து, நஃபிலு, வாஜிபு, முஸ்தஹப்பு, என்ன தொழுகையானாலும் சூரா ஃபாத்திஹா என்பது கட்டாயமாக ஓதுகிறோம். ஷாஃபி மதுஹபின் பிரகாரம் அந்த சூரா கட்டாயம் ஓத வேண்டும். ஓதலைன்னா தொழுகையே கூடாது. ஏழே ஏழு வசனங்கள் தான் அதிலே. ஆனால் அந்த வசனங்களும் அந்த சூறாவும் எவ்வளவு பெரிய பலனை தருகிறது தெரியுமா? நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல பெயர்கள் விட்டார்கள் அந்த சூறாவிற்கு. உம்முல் குர்ஆன், குர்ஆனுக்கே தாய் என்று சொன்னார்கள் அந்த சூறாவை. அதே போன்று சபஉல் மசானி, திரும்ப திரும்ப ஓதப்படுகிற ஏழு வசனங்களை கொண்ட சூரா என்று சொன்னார்கள். இப்படித்தான் அந்த சூறாவிற்கு ஒரு பெயர் இருக்கிறது, அஷ்ஷாஃபிய, எல்லா நோய்களுக்குமான நிவாரணத்தை தரக்கூடிய சூரா என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏன் இதற்கு ஷாஃபியா என்று பெயர் வந்தது? இதற்கு பின்னால் நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்களுடைய காலகட்டத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை நான் இங்கே சொல்கிறேன். சையதுனா அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி ஷரீஃபிலே இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது, முஸ்னத் அஹமலே அகமதிலே வந்திருக்கிறது, இன்னும் பல நூல்களிலே இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கிறது. அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸ் அறிவிப்பு செய்கிறாங்க. நாங்கள் எல்லாரும் ஒரு ஊருக்கு போயிருந்தோம். போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு கிராமத்தை கடந்து வந்தோம். எங்கள் எல்லாத்துக்கும் கடுமையான பசி. அந்த கிராம மக்கள்கிட்ட போய் இந்த மாதிரி நாங்கள்லாம் வழிப்போக்கர்கள் பயணத்தில் இருக்கிறோம், பசியாக இருக்கிறோம், ஏதாவது எங்களுக்கு நீங்கள் விருந்தோம்பல் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டோம். அவங்க யாருமே கண்டுக்கலை. பொதுவாகவே விருந்தோம்பல் கேட்டு வந்தால் அவர்களை நன்றாக கவனித்து உபசரித்து அனுப்பணும். அப்படித்தானே மார்க்கம் சொல்லுது. விருந்தோம்பலுக்கு பெயர் போன மார்க்கமாச்சே இஸ்லாம். ஆனால் அந்த பகுதி மக்கள்லாம் அதை பெருசாகவே நடத்துக்கல, கடந்து கண்டுக்காமல் போயிட்டாங்க. இவங்க ரொம்ப களைப்படைந்து அந்த ஊரினுடைய எல்லையில் அப்படியே அந்த மரத்துக்கு கீழே கொஞ்சம் உட்கார்ந்துருந்தாங்க.
அந்த நேரம் பார்த்து அந்த ஊரில் இருந்த முக்கியமான தலைவருக்கு பாம்பு கொட்டி உடம்பெல்லாம் விஷம். சில ஹதீசுகளுடைய அறிவிப்புகளிலே கருந்தேள் வந்து வந்திருக்கிறது, சில அறிவிப்புகளிலே பாம்பு என்று வந்திருக்கிறது. ஆனால் ஏதோ ஒரு விஷ ஜந்து அவர்களை கொட்டிவிட்டது. விஷம் உடம்பெல்லாம் பரவிடுச்சு. மூச்சு பேச்சு இல்லாமல் அப்படி மூர்ச்சையாகி கிடக்கிறார். மூச்சு பேச்சு இல்லாமல் அப்படி கண்ணை மூடி கிடக்கிறாரு. ஊர் மக்கள்லாம் அப்படியே ஆளாக பறக்கிறாங்க. என்ன பண்ணுறது, எப்படியான மருத்துவம் கொடுக்கறது, யாருக்கும் ஒன்றும் தெரியல. கடைசியில் அந்த ஊரில் இருந்த ஒருத்தர் சொன்னா, எப்பா கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பயணக்குழு வந்துச்சு இல்லை, அவங்க ஊர் எல்லையில தான் தங்கிறதா கேள்விப்பட்டோம், அவங்கள யாராவது மருத்துவர் இருக்கிறாரா, அவங்கள யாராவது வைத்தியம் செய்கிறவங்க இருக்காங்களான்னு சொல்லி பார்த்துட்டு வாங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஓடி போனாங்க நாலு பேர். போய் இந்த மாதிரி வந்து உங்களை யாருக்காவது யாராவது வந்து வைத்தியம் செய்கிற ஆள் இருக்காங்களா, எங்கள் ஊர் தலைவருக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சு, யாராவது வந்து ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அந்த அந்த குழுவில் இருந்த சிலர் சொன்னாங்களா, நாங்கள் இப்போ தான் வந்து உங்கள்கிட்ட விருந்து கேட்டோம், நீங்கள் யாருமே கண்டுக்கலை, இப்போ வந்து எங்களை வந்து எங்கள்கிட்ட வந்து உதவி கேட்குறீங்களே, சரி ஓகே நாங்கள் செஞ்சு தர்றோம், நாங்கள் செஞ்சு கொடுத்தா எங்களுக்கு என்ன பலன், என்ன தருவீங்க அப்படின்னு கேட்டாங்க. என்ன நீங்கள் கேட்குறீங்க, எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் கேட்க, எங்களுக்கு முப்பது ஆடு ஆடு தரணும், தந்தீங்கன்னா நாங்கள் வந்து வேணால் பலன், நாங்கள் உங்களுக்கு வந்து வைத்தியம் பார்க்குறோம் உங்கள் தலைவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓகே என்று அந்த டீல் வந்து பேசி முடிச்சாச்சு. முப்பது ஆட்டின் பெயரிலே இப்பொழுது இங்கிருந்து ஒருவர் மருத்துவம் செய்ய உள்ளே ஊருக்குள்ளே போகிறார். போனவர் சையதுனா அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு, பிரபலமான ஒரு சஹாபி. இவர்கள் போனாங்க. படுத்த படுக்கையாக மூச்சு பேச்சு இல்லாமல் கடந்த அந்த மனிதருக்கு பக்கத்திலே போய் உட்கார்ந்து ஏதோ ஓதினார். ஓதி ஊதினார். எப்படி வருகிறது என்றால் ஹதீஸனுடைய வாசகம், ஒண்ணுமே ஏற்படாத மனிதரை போன்று திடீரென்று அப்படி கண் விழித்து எழுந்தார். எழுந்து அப்படி தட்டி விட்டுட்டு இப்படி நடந்து போறார் பேசாம. எதுவுமே இப்படி ஒரு பாம்பு ஒரு விஷத்தந்து கொட்டிய மாதிரியும் அவருக்கு தெரியல. என்ன என்னாச்சு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு பதட்டப்படல. அப்படி ரிலாக்ஸாக தூங்கி எந்திரிச்சா எப்படி நடந்து போவாரோ அந்த மாதிரி நடந்து போனாராமா. அப்போ அந்த மக்களுக்கெல்லாம் சந்தோஷம். சரி, எங்கள் ஊர் தலைவரை நீங்கள் வந்து இந்த தீங்கிலிருந்து காப்பாற்றிட்டீங்க, உங்களுக்கு நாங்கள் கொடுக்க இருந்த வாக்கு கொடுத்து அந்த முப்பது ஆட்டை கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இதை வாங்கிட்டு பயண குழுவிடத்திலே அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு போன உடனே, சரி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிக்கலாம், இதை இப்படி தனி நீங்கள் தனிநபராக இருந்தாலும் இப்போ ஒரு குழு இது, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிற நேரத்தில் அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு சொல்லிட்டாங்க, ரசூலுல்லாட்ட இந்த விஷயத்தை எடுத்துட்டு போய் சொல்லி இது ஹலாலா ஹராமா, இப்படி நாம் ஒரு விஷயத்தை செய்து நமக்கு அன்பளிப்பாக கிடைச்சிருக்கு, இதை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதான்னு ரசூலுல்லாஹ் சொல்லாமல் இதை நம்ம யாரும் தொடக்கூடாது, ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல மதீனாவுக்கு போனார்கள். மொத்த கதையும் சொன்னார்கள். சொல்லி முடிச்சோன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ சயீதுல் குத்ரி அவர் தானே ஓதி பார்த்தாரு, அவரை கூப்பிட்டு என்னத்தை வச்சு நீங்கள் மருத்துவம் பண்ணீங்க, என்ன அவருக்கு எப்படி அந்த நோயெல்லாம் இறக்குனீங்க அப்படின்னு கேட்ட உடனே அபூ சயீதுல் குத்ரி அல்லாஹ் அப்போ தான் சொன்னாங்க, சூரா ஃபாத்திஹா தான் ஓதுனேன், வேற ஒன்றுமே ஓதலை. ஏழு வசனங்களை கொண்டு இந்த சூரா ஃபாத்திஹாவை தான் ஓதினேன், இதுதான் அல்லாஹ்வின் அருளால் ஷிஃபாவை கொடுத்தது என்று சொன்னவன் ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் சூரா ஃபாத்திஹா ஷாஃபியா என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? ஷாஃபியா என்றால் நோய்க்கான நிவாரணத்தை தரக்கூடியது என்று உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ சூரத்துல் ஃபாத்திஹா நோய் நிவாரணத்திற்கான வேண்டி உண்டான சூரா தான் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்ந்திருந்தாங்க. அதை தான் கேட்குறாங்க, எப்படிங்க உங்களுக்கு தெரியும்னு கேட்டாங்க. அப்போ ஹஸரத் அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் என்னுடைய உள்ளத்திலே அந்த விஷயத்தை போட்டு கொடுத்தான், எனக்கு இல்ஹாமாக உள்ளத்தில் ஏற்பட்ட உதிப்பாக எனக்கு வந்தது. எத்தனையோ சில சூறாக்களை நான் மனனம் செய்திருக்கிறேன், அந்த சூறா ஓதி பார்க்கலாம்னு சொல்லி ஒரு ஒரு இல்ஹாமி எண்ணம் உள்ளத்தில் ஏற்பட்ட உதிப்பு, அது அது இறைவனால் போட்டு கொடுக்கப்பட்டது என்று சொன்ன உடனே சரியா செஞ்சீங்க, இதன் மூலமாக கிடைத்த இந்த அன்பளிப்பு உங்களுக்கானது, தாராளமாக சாப்பிடுங்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு பங்கு எனக்கு இருந்தால் கொஞ்சம் கொடுங்களேன்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. சொல்லி முடிச்சுட்டு ரசூலுல்லாஹ் சிரித்ததாக ஹதீஸில் வந்திருக்கிறது. அப்போ இந்த செய்தி, இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பெரிய பாடம் என்னவென்றால், சூரா ஃபாத்திஹா என்பது மிகப்பெரிய நிவாரணத்தை கொண்டிருக்கக்கூடிய சூரா. அவ்வளோ பெரிய நிவாரணங்களை தாங்கி நிற்கிறது. சூரா ஃபாத்திஹாவை எந்த அளவுக்கு அதிகமாக நம்பிக்கையோடு ஒரு நோயாளிக்கு முன்னால் போய் உட்கார்ந்து ஓதி அவர்களுக்கு ஊதுவோமோ, அல்லாஹ் எல்லா நிவாரணத்தையும் தந்து விடுகிறான். எந்த அளவுக்கு என்றால், இப்படியும் சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், சூனியம், கண்பாடு, பொறாமையினால் ஏற்பட்ட அந்த தீங்கு, இதிலிருந்தெல்லாம் கூட சூரத்துல் ஃபாத்திஹா ஒரு மனிதனை காப்பாற்றும். பெரிய பாதிப்பாக இருக்கக்கூடிய சூனியத்திலிருந்தும் கூட மனிதனை மீட்டெடுப்பதற்கு இந்த சூரியா சூரை ஃபாத்திஹா துணையாக நிற்கும். கண் பாதிப்பில் ஏற்பட்ட தீங்கிலிருந்து பாதுகாப்பதற்கு சூரா ஃபாத்திஹா காரணமாக இருக்கும். பொறாமையான பார்வையில் ஏற்பட்ட தீங்கு, எல்லாருடைய பார்வையும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லையே. சிலருடைய பார்வை நல்ல பார்வையாக இருக்கும், ஆனந்த பார்வையாக இருக்கும், துவாவுடைய பார்வையாக இருக்கும். வேறு சிலருடைய பார்வை நம்மை கரிப்பது போன்று உண்டான பார்வையாக இருக்கும், நம்மை அப்படியே திம்பதை போன்று உண்டான பார்வையாக இருக்கும். அப்போ அந்த மாதிரியான பார்வையெல்லாம் நமக்கு நமக்கு சில நேரங்களில் பிரச்சனை பண்ணும். அந்த பார்வையை கூட வீழ்த்தக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் சூரா ஃபாத்திஹாவுக்கு தந்திருக்கிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, பல சகோதரர்கள் கேட்டார்கள், நோய்க்கு நிவாரணமாக எதை நாங்கள் ஓதுதல் என்பது. இந்த சூரா ஃபாத்திஹாவை நம்பிக்கையோடு ஓதி வாருங்கள், நம்பிக்கையோடு ஓதி வாருங்கள். எவ்வளவு பெரிய தீங்காக இருந்தாலும், எவ்வளவு பெரிய நோயை போட்டு வாட்டி எடுக்கக்கூடிய நோயாக இருந்தாலும் அல்லாஹ் இதன் மூலமாக பலனை வைத்திருக்கிறான். ஒன்றை புரிஞ்சுக்குங்க, தொழாம, அல்லாட்ட நெருங்காம, அல்லாட்ட கையேந்தாம வெறுமின்ன துவாவையும் வெறுமின்ன சூறாக்களையும் மட்டும் ஓதுவதனாலே கூட எந்த பலமும் கிடைக்காது. அல்லாட்ட தொழணும், கண்ணீர் வடித்து கேட்கணும், அல்லாவிடத்தில் மன்றாடணும், அத்தோடு சேர்த்து துவாக்களையும் படிக்க வேண்டும், சூறாக்களையும் படிக்க வேண்டும். அப்படி இருக்கிற பொழுது நிச்சயமாக ரெண்டும் கூடி சேர்ந்து அல்லாஹுவின் பேரருளையும் அவனுடைய பெரும்ப பெரும்பதியான அந்த ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு திருப்பி தருவதற்கு போதுமானவனாக இருக்கிறான். இந்த சூரா எவ்வளவு பெரிய மகத்தான ஆரோக்கியமிக்க சூரா என்பதை இந்த காணொலியில் உங்களுக்கு நான் தந்திருக்கிறேன். வல்ல அல்லாஹ் பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய பாக்கியத்தை நம் யாவருக்கும் நசீபாக்குவானாக. வசலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.